கதாநாயகர்கள் வரலாம் நாங்கள் நீங்கள் கதாநாயகர்களாக இருக்கலாம் நாங்கள் கதாநாயகனா என்றால் மக்கள் யாரை தீர்மானிப்பார்கள் திருமாவளவனின் காலடி படாத கிராமம் உண்டா கிராமம் என்றால் என்னவென்றே தெரியாமல் திரையில் பார்த்தவர்கள் செட்டு போட்டு இதுதான் கிராமம் ஆர்ட் டைரக்டர் உங்களுக்கு வந்து ரத்தம் கிராமம் வேணும் நாயக்கன் கோட்டா வேணும்னா ஒரு ஆர்ட் டைரக்டர் வந்து அது மாதிரி போட்டு கொடுப்பான் தாராவி வேணும் அப்படின்னா மெட்ராஸ்லயே தாராவி போட்டு கொடுப்பான் நாங்கள் தாராவிலே கிடந்து உழலக்கூடியவர்கள் கிராமத்திலேயே பறந்தவர்கள் உழைக்கிற மக்களோடு உழன்றவர்கள் உழன்று கொண்டே இருப்பவர்கள் எங்களுக்கு வழி என்றால் என்னவென்று தெரியும் நாங்கள் கிளிசரின் தடவி அடக்கூடியவர்கள் அல்ல அடிவையில் பதற பதறாக கூடியவர்கள் மக்களின் கண்ணீரோடு எங்கள் கண்ணீரும் கலந்த வரலாறுதான் தான் இந்த களத்தின் வரலாறு மக்கள் சிந்திய ரத்தத்தோடு கலந்த ரத்தம் தான் எங்கள் குருதி சிந்திய வரலாறு